வணக்கங்க. தம்பி பேர் அஜித்குமார், அப்பா பேர் மாணிக்கம், அம்மா பேர் சம்பூரணம். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காங்க. மாசி மூணாந்தேதி பத்து மணி பிஎம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அமைப்பு. ஓ பெரிய செட்டிப்பாளையத்தில் ஈரோடுங்க பிறந்தது. கிருத்திகை பாதம் மூணாவது பாதம், ரிஷபராசி, கன்னி லக்கணம். ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. பாருங்கள், லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குங்க. ராகு கேது பரிகார செவ்வாய்க்கு பொருந்தும், ராகு கேது ஜாதகத்துக்கு பொருந்தும். மூணில் மாந்தி, நாலு சுத்தம், அஞ்சில் குரு, ஆறு சூரியன், ஏழு கேது, எட்டு சுத்தமாக இருக்குது, ஒம்பது பத்து. இதுதாங்க ஜாதக அமைப்பு. ராகு கேது உள்ளது. படிப்பு வந்து பிடெக்கு, எம்பிஏ, ஐடியில் வேலை பார்க்குறாரு. அறுபதாயிரரூவா சம்பளங்க. கொங்கு நாடா, வெள்ளாட்டங்கூட்டம், தம்பி ஒன்றுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். தம்பி பாருங்கள் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். நல்ல லட்சணமான பையன்தான். இதுக்கு மேட்சிங்கான இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. எல்லாத்துக்கும் இந்த சேனலை வச்சு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட வீடியோஸ் அதிகமாக பார்க்கப்படுங்க. வாழ்க வளமுடன்.